Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் குரூப் ஃபோருக்கு இணையான பதவி இளநிலை உதவியாளர் பட உதவி யானைப்பாகன், சலவையாளர், கூட்டுபவர், கூர்க்கா, திருவழகு இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன தகுதி கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ அறநிலையத்துறையிலிருந்து இந்த கோவிலுக்கு தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பான வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான தகுதி என்ன, சம்பளம் எவ்வளவு, எவ்வளோ வேக்கன்சி, அது முதல்ல நம்ம பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து இளநிலை உதவியாளர், ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. இதுக்கான சம்பள விகிதம் பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும். டோட்டலாக பத்து வேகன்சி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். ஸோ குறைந்தபட்ச தகுதி டென்த்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் ப்ளஸ் டூ, டிப்ளமோ, டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து கூர்க்கா. இந்த பதவிக்கு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து எழுத வாசிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். திருவழகு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு. தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருந்தால் போதும், இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். கால்நடை பராமரிப்பாளர் சம்பளம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஸோ வந்து குறைந்தபட்சமாக எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் வந்து பல்வேறு பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பெரிய சந்நிதி உடல். ஸோ இதில் வந்து பதினெ பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசை பள்ளியிலிருந்து இது தொடர்பான துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஸோ வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் அல்லது வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலேருந்து இது தொடர்பான அந்த பாடத்தில் வந்து நீங்கள் ஒரு சான்றிதழ் பெற்றிருந்தீங்க அப்படின்னா, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். பெரிய சன்னதி வீரவண்டி. இதில் இவங்களுக்கான சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்களும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும் மற்றும் வந்து யாதொரு சமய நிறுவனம் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் நடத்தப்பட நடத்தப்படக்கூடிய இசை பள்ளியிலிருந்து இது தொடர்பான சான்றிதழ் பெற்றிருக்கணும். பெரிய சந்நிதி சேமக்களம் மற்றும் இதர வாத்தியங்கள். இந்த பதவிக்கு சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. ஸோ தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி சமய நிறுவனம் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் நடத்தப்படக்கூடிய இசைப்பள்ளியில் இது தொடர்புடைய சான் இது தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும்.
அடுத்து தாயார் சன்னதி வீரவண்டி மற்றும் இதரவாத்தியங்கள். இதுக்கும் சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும். யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசை பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஓகே. அடுத்து வந்து உதவி யானைப்பாகன். இவருக்கு சம்பளம் பதினோராயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். யானைக்கு பயிற்சி அளித்து கட்டுப்படுத்தி வழி நடத்தும் திறனுடன் யானைக்கு கட்டளையிட்டு கட்டுப்படுத்துவதற்கான மொழியை பேசும் திறனும் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த வேலைக்கு வந்து குறிப்பாக வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுபோக யானைக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய திறமை இருக்கணும். ப்ளஸ் வந்து அந்த யானையை யானையோடு பேசக்கூடிய அந்த மொழி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து சலவையாளர். இவங்களுக்கு சம்பளம் வந்து பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து கூட்டுபவர் பத்தாயிரம் முதல் முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்களும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அதேமாதிரி கூட்டுபவர் ஒன்று, ரெண்டு, மூணு, மொத்தம் நான்கு பதவி கூட்டுபவர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு, அதாவது உப கோயில்கள், பல்வேறு உப கோயில்களுக்கான அந்த பதவி. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே தகுதி தான், ஒரே சம்பளம் தான். பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம வந்து விண்ணப்ப படிவம் வந்து இதர நிபந்தனைகள் அலுவலக வேலை நாட்களில் தெரிஞ்சுக்கலாம். அல்லது வந்து Srirangam Sri Ranganathar dot H R N C E dot T N dot G O V dot I N அப்படின்ற அந்த இணையதளத்துலேருந்து நம்ம பதிவிறக்கம் செய்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் ஆன்லைன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அதை முழுமையாக பூர்த்தி செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். பெயர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து தெளிவாக குறிப்பிடணும். தகப்பனார் பெயர், தாயார் பெயர், முகவரி சான்றுடன் உங்கள் address proof address proof attach பண்ணி உங்களுடைய அட்ரஸ் வந்து குறிப்பிடணும். ரைட் சைட் கார்னரில் மேலே உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டணும். அலைபேசி எண், வாட்ஸ்அப் எண், மின்னஞ்சல் முகவரி, பிறந்தநாள், வயது சான்றுடன், கல்வி தகுதி சான்றுடன். ஸோ இது மாதிரி வந்துட்டு அவங்க கேட்டிருக்கக்கூடிய முழுமையான தகுதிகளை பூர்த்தி செய்து அவங்க கேட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான சான்றிதழ் நகலையும் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஓகே, முன் அனுபவ சான்று, இதர தகுதியில் என்னென்ன உங்களுக்கு தகுதி இருக்குதா நீங்கள் குறிப்பிட்டீங்களோ அது தொடர்பான அனைத்து சான்றுகளையும் நீங்கள் வந்து இதில் வந்து இணைக்கணும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஓகே, பொதுவான தகுதிகள் தமிழில் நன்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்து மதத்தை சேர்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். ஸோ வந்து இதுக்கு மெயினாக நீங்கள் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவராக தான் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ வந்து குறைந்தபட்சமாக பதினெட்டு வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பணியிடங்கள் எண்ணிக்கை, பதவி உயர்வு, பணி ஓய்வு உள்ளிட்ட நிர்வாக காரணங்களுக்காக மாறுதலுக்கு உட்பட்டதாகும். ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து கூடலாம் குறையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, நம்ம வந்து இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அதை ஏற்கனவே சொன்னது தான். Sri Ranganathar dot H R C H R C E dot T N dot G O dot I N அப்படின்ற அந்த முகவரியிலேருந்து இணையதள முகவரியில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைக்கப்படும் சான்றிதழ்களில் அரசு பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் அட்டஸ்ட் ஜெராக்ஸ் காப்பீஸ் ஒன்லி பெற்று அனுப்ப வேண்டும். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி அது கூட சான்றிதழை இணைக்கும் போது ஒரிஜினல் இணைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஜெராக்ஸ் வந்து இணைக்கணும். அந்த ஜெராக்ஸில் அட்டஸ்ட், ஓகே, அட்டஸ்டேஷன், அதாவது கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு சைன் வாங்கி அதை வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது எந்த விதமான குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை என்ற சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். ஸோ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஒரு என்ஓசி வாங்கி அந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றிதழ் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளில் உள்ள தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். ஓகே, விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள் வரும் விண்ணப்பங்களை பரிசீலித்து தகுதியான நபர்களுக்கு மட்டுமே நேர்காணலுக்கு அழைப்பு அனுப்பப்படும். நேர்காணலுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட நாளில் நேரத்தில் தங்கள் சொந்த செலவில் வந்து நம்ம அந்த இன்டர்வியூவில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு மாலைக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்புகிற மாதிரி பாருங்கள். ஓகே, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம். ஸோ எந்த பதவிக்கு விண்ணப்பத்தை நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற அந்த வரிசை எண், பதவியின் பெயர் ரெண்டுமே வந்து அந்த அஞ்சல் உரை மேலே வந்து நீங்கள் தெளிவாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அறுநூற்றி இருபது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு அப்படின்ற அந்த முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பப்பட வேண்டும். மேலும் ரூபாய் இருபத்தைந்து மதிப்புள்ள அஞ்சல் பில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உரையுடனும் இணைத்து அனுப்ப வேண்டும். ஸோ அப்ளிகேஷனு அது கூடயே வந்துட்டு உங்களுடைய இருபத்தஞ்சி ரூபாய்க்கான அந்த ஸ்டாம்ப் ஓட்டின ஒரு சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடன் கூடிய அஞ்சல் உரை அதையும் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பொதுவான நிபந்தனைகள் வந்து நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து முழுமையாக பார்த்துருக்கேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நிபந்தனைகள் மற்றும் தகுதிகள், விண்ணப்பிக்கிறதுக்கான முறை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பார்த்தோம். ஸோ வந்து குறிப்பாக வந்து ரொம்ப குறைந்தபட்சமாக எழுத படிக்க தெரிஞ்சவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான நிறைய பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி இருக்குது. அரசு வேலைக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. குறிப்பாக வந்துட்டு இது வந்து அறநிலையத்துறை சார்ந்த வேலை. அது குறிப்பாக அதாவது இந்து மதத்தை சார்ந்த இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும். அது ஒரு முக்கியமான தகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த வாய்ப்பை வந்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.